அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு டிஃபனுக்கு கற்றாழை கிரேவி டைப்பில் செஞ்சிடலாம். இது சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய மடல் கத்தாழை ஒன்று எடுத்தால் போதும். எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா தோலெல்லாம் நல்லா சீவி பச்சை இல்லாமல் நல்லா அந்த ஒயிட்டாக இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்து ஒரு 5-6 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி எடுத்துக்கணும். வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்ச உடனேயுமே வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்து வந்த உடனேயுமே தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுறணும். கொஞ்சம் ஒரு அரை பதி நல்லா வெந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள், கொஞ்சம் நான் சிக்கன் மசாலா, இந்த நான் கொத்தமல்லி தூள் இது மட்டும் சேர்த்திட்டேன். சேர்த்தி போட்டு நல்லா ஒரு எண்ணெயில் ஒரு வணக்கு தக்காளி எல்லாம் சுண்ட வறுத்துரும். வணக்கிட்டு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி ஒரு 2 டம்ளர், அப்போ எவ்வளவு நம்மளுக்கு கிரேவி தேவைப்படுமோ அது மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படி நல்லா கொதித்து நல்லா கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வந்தோடனே தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கத்தாழை எடுத்து அதில் போட்டுக்கணும். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த குழம்பு ட்ரை பண்ணேன். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. பாதி ஜெல்லை எடுத்து வச்சுட்டு பாதி தான் போட்டேன், கசக்குமோ என்னமோன்ட்டு. ஆனால் ஒரு கசப்பு கூட இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ கத்தாழை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு தீயை கம்மியாக வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம் அப்படின்னா கத்தாழை வந்து நல்லாவே வெந்து வந்திருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு போட்டுட்டு அகிலுக்கு கொடுப்போம், கசப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கல்ல, சரி கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு கொடுக்கும்போது அவன் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க 2 பேருமே. அங்கே பாருங்கள் சாப்பிட்றான். கசப்பு துளி கூட இல்லை. நீங்களும் இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தாழை பொதுவாகவே உடம்புக்கு பெண்களுக்கு ரொம்ப நல்லது. வெள்ளைப்படுதல், உடல் சூடு இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா கேட்கும். நம்ம வந்து தனியாக எப்படி எடுத்துக்கிறது, ஜூஸாக எடுத்துக்கிறது அப்படி இப்படிங்கிறத விட இது மாதிரி.